ஹலோ மக்களே, welcome back to Mighty Feathers. இன்னைக்கு நம்ம பவித்ரம் பெட் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பெட் ரிலேட்டடான ஆக்சசரிஸ், டாய்ஸ் எல்லாமே இருக்கு. அது போக எல்லா அனிமல்ஸ்க்கு வேணுங்கிற சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் மெடிசன்ஸும் இருக்கு. ஸோ என்னென்னலாம் வச்சிருக்காங்க அப்படின்னு உள்ள போய் நம்மளே பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெட்டுக்கு ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்றோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஓகே மக்களே, நம்ம இப்போ பவித்ரம் பெட் ஸ்டோர்ஸ்குள்ள தான் இருக்கோம். இங்க என்னென்ன ஆக்சசரிஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஆ
மேடம், இது வந்து பவித்ரம் பெட்ஸ் அண்ட் வெட் கேருங்க. இங்கே வந்து veterinary ப்ராடக்ட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது.
okay ஓகே
பெட்லேருந்து வெட்டினரி வரைக்கும் டாகு, கேட்டு, ஹார்ஸு, நம்ம poultry item, farming item எல்லாத்துக்கான supplements, medicines, அதுக்கான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.
okay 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 ஓகேண்ணா.
ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம பேசிக்காக இருக்கக்கூடிய பெட் டாய்ஸ்லேருந்து ஆரம்பித்தோம்னா பெட் டாய்ஸு, அவங்களுக்கான accessories, food item, seeds, pellets, medicines, supplements, இன்ஜுரிஸ்க்கான அதுக்கான மெடிசின்ஸு, அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்கும்.
Okay okay okay
exotic பேர்ட்ஸ்னு எடுத்திங்கன்னா nuts, fruits and nuts, hand feeding formulas அந்த மாதிரி இருக்கிறது.
okay ஓகே
ப்ரீடிங் நம்ம இப்போ ஃபார்மிங் ப்ரீடிங் டைப்பில் இருக்கிறீங்கன்னா அதுக்கான cages and breeding box, nesting materials, அதுக்கு அதுக்கான ச ஆடடாக தேவைப்படக்கூடிய எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
okay okay
இது எல்லாத்துக்கும் மேலே அதுக்கான அசிஸ்டன்ஸ் நம்ம பண்ணுறோம்.
okay super.
எப்படி பண்ணுறோம், ஒரு பொருளை விற்கிறது இல்லாமல் அது அதனால் என்ன யூஸு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒவ்வொரு பேர்டோட ஹேபிட் அந்த ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபீடர்ஸ்னு எடுத்திங்கன்னா ஃபீடர்ஸ் நிறைய டைப் ஆஃப் ஃபீடர்ஸ் இருக்குது.
Okay ம் ஓகே
ஸோ ஒவ்வொரு பேர்டுக்கும் அந்தந்த ஏஜுக்கு எந்த மாதிரி ஃபீடர் வச்சா வேஸ்டேஜஸ் கம்மி பண்ணலாம், ஃபுட் வேஸ்டேஜ் வேஸ்டேஜஸ் கம்மி பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி யூட்டிலிட்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மெயின்டெனன்ஸு.
ஓகே
இப்போ நம்ம கொஞ்சம் பிஸியான ஆள் இல்லைன்னா அவங்களுக்கு ஆட்டோ ஃபீடர் மாதிரி இருக்கிறதுக்கு, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு.
ம் ஓகே ஓகே
டாய்ஸ் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டேர்ம்டு பேர்ட்ஸுக்கு ட்ரைனிங் டாய்ஸ் தனியாக இருக்குது, சும்மா ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஆக்சசரிஸ் டாய்ஸஸ் இருக்குது.
ஓகே
அந்த மாதிரி இருக்கிற எல்லா வேரியஸ் ஐட்டம்ஸும் இங்கே இருக்குங்க.
ஓகே சூப்பர்ண்ணா.
ஒவ்வொன்றும் நான் டீட்டெயில் உங்களுக்கு
ஓகே
இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேஜஸ் வந்து நிறைய டைப் ஆஃப் கேஜஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
அது நான் உங்களுக்கு தனியாக ஒரு ரூம், நம்ம ரூமே இருக்குது, கேஜஸ் அண்ட் ப்ரீடிங் தனியாக காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே ஓகேண்ணா.
டேர்ம்டு பேர்டு பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங் ஸ்டாண்ட்ஸ் வந்து நம்ம ஃபின்ச்சஸ்ஸு, பஜ்ஜீஸு அந்த மாதிரி இருக்கிறதுல ஆரம்பித்து மெக்காவு, கிரே பேரட்டு, அதில் வந்து ஸ்டாண்டிங் டைப்பில் இருக்கிறது, நம்ம ஹூக் டைப் மாட்டி கேஜ் மேலேயே மாட்டிக்கிற டைப், அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாமே இருக்குது.
ஓகே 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 ஓகேண்ணா.
அதே மாதிரி பீஜியன் இந்த மாதிரி பார்த்தா பீஜியனுக்கான ஃபீடர்ஸு, அதில் வந்து பீஜியன் குட்டி பீஜியனுக்கானது நார்மலாக டுவெண்ட்டி இன்ச்சஸ் ஃபார்ட்டி இன்ச்சஸ் அப்படிம்பாங்க.
ஓகே சரி.
Sorry centimetre forty centimetre அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கண்டினியூஸ் ஃபீடர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது.
Okay. ஓ! ஓகே.
இதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக் ஃபீடர்னு வந்து ட்ரிங்கர்ஸு. இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் ஃபீட் வந்து நம்ம பைப் கனெக்ட் பண்ணி ஃபில்லிங் ஃபீட் பண்ணிக்கிற மாதிரி.
ஓகே. ஓ!
இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு பைப்பு கனெக்ட் பண்ணி நம்ம க வச்சுட்டோம் அப்படின்னா இது தண்ணி நிறைய நிறைய கீழே போகும்போது ஸ்டாப் ஆகிக்கும்.
ஓகே. சரி. ஓ! ஓகே.
ஸோ குடிக்க குடிக்க தண்ணி கம்மியாகும்போது மேலே வந்து இது நம்ம பேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க, கோழி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சின்ன சின்ன பெட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
இதுலேயே வந்து உங்களுக்கு இது வந்து கிரிட் ஃபீடர் அப்படிம்பாங்க.
சரி.
கிரிட் ஃபீடர்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மூணு டைப் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே கிரிட் ஃபீடர் தான். இது எல்லாமே கிரிட் ஃபீடர் தான். இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம எக்கு, நம்ம ஆஸ்ட்ரிச்சோட சாரி நத்தா ஓடும்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேர்டில் கொடுக்கும்போது அதுக்கான மெஷர்மெண்ட்டு ப்ளஸ் நமக்கு ஃபீடராகவும் வரும்.
ஓகே. சரி. ஓ! ஓகே.
எக் ஃபுட் கொடுக்குறீங்கன்னா இதில் ஒரு பேருக்கு க நீங்கள் இந்த அளவுக்கு எக் ஃபுட் நம்ம எடுத்து அவங்க கேஜில் அப்படியே ஃபிட் பண்ணிட்டா போதும். இது வந்து நார்மலாக நம்ம ஸ்கொயர் மெஷ் இல்லாட்டி இம்போர்ட்டட் கேஜஸ் அதெல்லாம் நம்ம மாட்டிக்கிற டைப் தான்.
Okay.
ஸோ இதில் மெஷர்மெண்ட்டும் வந்துடும் உங்களுக்கு.
Okay, okay.
டே இது இது கரெக்டாக வச்சீங்கன்னா அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸாக சாப்பிட்டு முடிச்சிடும்.
ஓ! Okay.
அந்த அளவுக்கு அந்த feeder capacity.
Super.
So அதுக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
அதே வந்து உங்களுக்கு வேரியஸ் டைப் ஆஃப் ஃபீடர்ஸ். இதில் வந்து டி கப் அப்படிம்பாங்க, நார்மலாக சைனா கேஜில் வரக்கூடிய கப்பு.
ஓகே. Okay.
இதில் என்னென்னா பின்னாடி ஹூக் டைப் இருக்கும்.
சரி.
ஸோ எந்த யூஸ் வேணால் பண்ணிக்கலாம். Imported கேஜுக்கு நம்ம நார்மலாக டி கப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ள ஹூக் டைப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay. Okay.
அதே இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎனுக்கு எல்லாம் போடுறது drinker and Feeder.
Pigeon. Okay.
இது என்ன வேஸ்டேஜஸ் கம்மியாகும்.
ஓ!
பீஜனுக்கு பீஜன் சாப்பிடும்போது நிறைய வெளியே போகும்.
சரி, சரி.
ஸோ இதுனா உங்கள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நார்மலாக நம்ம எல்லா கேஜ்லேயும் மாட்டிக்கிற டைப்பு ஹூக்கு இது மாதிரி வர்றது.
ஓகே. ஓகே.
இதே இது வந்து உங்களுக்கு இது வந்து கிரில் டைப்பு.
ஓகே.
இதுலேயே வேரியஸ் சைஸஸ் இருக்குது, சிறுசு பெருசுன்னு வேரியஸ் டைப்பு இருக்குது.
சரி.
So இதில் என்ன ஒன்று உங்களுக்கு வேஸ்டேஜஸ் கம்மியாகும்.
Okay. ஓகே.
நம்ம பஜ்ஜீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபீடர் ஃபுல்லாக இறங்கி உட்காந்துக்குவாங்க.
ஓகே.
அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
Okay.
உங்களுக்கு வேஸ்டேஜஸ் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து பேர்ட் வேஸ்ட் இருக்காது.
ஓகே.
அதுலேயே வந்து நம்ம பேர்ட்ஸ் டைப்பில் பார்ட்டிஷன், சன்ஃப்ளவர் Seed, சப்போ நம்ம அந்த மாதிரி வேறு வேறு சீட்ஸ் போட்டு கொடுக்குறதுக்கு அதில் வேரியஸ் சைஸஸ் இருக்குது.
Okay. ஓ! சூப்பர். சரி.
பெருசு சிறுசு அப்படின்னு வேரியஸ் சைஸஸ் வந்து வந்துடும். இது எல்லாமே வந்து நம்ம இங்கே வச்சிருக்கிறது எல்லாமே சாம்பிள் ஐட்டம்ஸ் தான்.
ஓகே. ஓகே.
நம்ம ஹையர் வால்யூம் வேணும்னா நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம்,
ஓகே. சோ உங்கள்ட்ட ஆர்டர் பண்ணிட்டா நீங்க அத அரேஞ்ச் பண்ணி குடுத்துருவீங்க.
எடுத்து பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓ.
நம்மகிட்டே இருக்குது, ஸ்டாக் இருக்குங்க.
ஓகே.
இங்கே நம்ம ஸ்பேஸ் கன்சிங்கும் போது நம்ம ஓரளவுக்கு டிஸ்பிளேக்கு தேவையான ஐட்டம் மட்டும் நம்ம இங்கே வச்சிருக்கோம்.
ஆ. ஓகே. அது என்னதுண்ணா?
இது வந்து கார்டன் ஃபீடும்பாங்க.
Garden feeder. Okay.
இது வந்து நீங்கள் கார்டன் நம்ம ஓப்பன் ஐட்டத்தில் வந்து ஸ்மால் மில்லட்ஸ், நம்ம தெனை இந்த மாதிரி சின்ன சின்ன மில்லட்ஸ் வந்து நீங்கள் இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த சின்ன சிட்டுக்குருவி, அப்புறம் நம்ம ஆ வைல்டு ஃபீடராக நம்ம ஃபின்ச்சஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம்.
Okay. Okay. So வைல்டு ஃபீடர்ன்னு சொல்றது. ஓகே. சரி, சரி.
ஸோ இங்கே உட்காந்து அவங்களுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ!
இங்கே எல்லாமே ஹோல்ஸ் வருது.
ஓகே. சூப்பர்.
ஸோ வேஸ்ட் வந்தாலும் கீழே தான் வரும்.
ஓகே.
ஸோ ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கும் சரி, இங்கே உட்காந்துட்டு உள்ளே இருக்கிற சாப்பிட ஃபீல் பண்ணி வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் வெளியே அவுட் சைடில் வைக்கிறீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு நிறைய பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டா கூட உள்ள சீடு இருக்கும்.
ஆ. ம்.
So தென்னை மாதிரி இருக்கு சின்ன ஸ்மால் மில்லட்ஸ் வந்து கார்டன் டைப்ல, இல்லை நம்ம வீட்லயே நிறைய பேர்ட்ஸ் வளர்த்துறோம் அப்படின்னா சென்டரில் ஒரு இடத்துல அப்படின்னா ஃபின்ச் ஃபின்ச்சஸ்க்கு தான் நல்லா இருக்கும்.
okay. ஓகே. ம். அங்க ஹேங் பண்ணி வச்சிரலாம். ஓகே. சூப்பர்.
இது இதெல்லாமே எந்த டைப்புங்க, இதுவுமே வந்து ஃபீடர் டைப்ல வர்றது தான். இது இதுவும் வந்து ஆட்டோமேட்டிக் டைப். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஃபின்ச்சஸ்ஸு, பஜ்ஜீஸு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஃபீட் பண்ணக்கூடிய டைப் தான்.
ஆ. ஓகே.
இது வந்து என்னன்னா நம்ம இதில் ஃபில்லப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி திருப்பிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இங்கே சீடு வந்து நிற்கும்.
ஓகே.
இதே இதில் வாட்டரும் வரும். ஸோ இந்த இது வந்து அதே மாதிரி தான். இது வந்து Four KG, இதுலேயே டூ கேஜி த்ரீ கேஜி அந்த மாதிரிலாம் வருது.
Okay. Okay. ஓ!
ஸோ என்ன சைஸ் வேணுமோ, எவ்வளோ நம்ம யூட்டிலிட்டி வேணுமோ ஒன்ஸ் நம்ம இங்கே ஃபில்லப் பண்ணி வச்சு இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ வேஸ்ட் வராது வெளியே, தேவையில்லாத பேர்டு வேஸ்ட் ஃபுல்லாக போகாது, அந்த மாதிரி இருக்கிறது.
ஓகே. ஓகே. So
so இது நீங்கள் இப்போ நீங்கள் காமிக்கிறது வந்து ஸ்ப்ரவுட் மேக்கிங் அப்படிம்பாங்க.
சரிண்ணா.
ஸ்ப்ரவுட் வந்து நம்ம ஊற வச்சு தானியங்களை வந்து நம்ம இதில் போட்டு, நிறைய பேத்துக்கு என்ன ட்ரே கிடைக்கும், அந்த ட்ரே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது.
ஓ! ஓகே. சரி. ஆமா. இது டிஃபரண்டா இருக்கு.
ஆமாம், இதில் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா மூணு போர்ஷன்.
ஓகேண்ணா.
இதில் வந்து நம்ம ஸ்ப்ரவுட்டை வந்து பாசிப்பயிறு நம்ம மிக்ஸாகவே வச்சுருக்கோம், இல்லை தனியாக நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அது நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அது நல்லா கழுவுனதுக்கப்புறம் இது மேலே அப்படியே தூவி விட்டு நல்லா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு இதை டைட்டாக மூடிடணும்.
சரி. ஓகே. சரி. ஓகே. ஓகே.
இனிஷியலாக போடும்போது டைட்டாக மூடி மேலே ஒரு டார்க் துணியை போட்டு மூடி வச்சிடணும்.
சரி. ஓ! ஓகே.
சன்லைட் படக்கூடாது.
ஓகே.
படல அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் நல்லா முளைச்சி வந்துடும்.
ஓ! ஓகே.
லைட்டாக முளைச்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கேப் விட்டு வச்சுட்டா போதும்.
ஓகே.
சும்மா ஒரு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு நல்லா செடி பெருசானதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதில் வந்து இந்த ட்ரே அப்படியே எடுத்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக செடியும் கீழே ஃபுல்லாக வேரும் இருக்கும்.
ஓகே.
வேரும் ஃபுல்லாக ஒயிட் கலர்ல நல்லா தண்டு மாதிரியே வந்திருக்கும். ஸோ அதை அப்படியே கீழே போர்ஷன் அப்படியே வெட்டி ரெண்டு போர்ஷனையும் நீங்கள் எடுத்து கழுவி பேர்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
சரி, சரி. பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ண.
ஈவன் நீங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு பொரியல் மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
Okay. Super.
So இது வந்து என்ன அப்படின்னா நேச்சுரலாக வரக்கூடிய உங்களுக்கு அந்த ப்ரோட்டீன் இதில் வந்து நல்லா கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன் வந்து நிறையாவே நல்லா சப்போர்ட் பண்ணும்.
Okay.
ஸோ இது வந்து செடி வளர்த்துறதுக்கும் உங்களுக்கு அதுலேயே வந்து நம்ம சீடு விழுகிறதுக்கு முன்னாடியே கொடுத்தீங்க அப்படின்னா சீடையும் சாப்பிடும்.
Okay. ம். ஓகே.
நம்ம ஊற வச்ச ஸ்ப்ரவுட்டாகவும் கிடைக்கும், ப்ளஸ் தண்டும் கிடைக்கும், இலையும் கிடைக்கும், எல்லாமே வரும், ஆர்கானிக்காக வரும்.
சரி. ஓ. சூப்பர்.
ஸோ இது வந்து ஒரு ஒன் வீக் நீங்கள் முளைக்க வச்சீங்க அப்படின்னா ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சுக்கு மேலேயும் கீழேயுமே கிடைக்கும்.
ஆ. சூப்பர், சூப்பர்ண்ணா.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு மற்றபடி இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் ஃபீடர்.
ஓகே.
இதில் வந்து two fifty M L four hundred M L அந்த மாதிரி வருது.
ஓகே. சரிண்ணா.
இதில் வந்து என்னென்னா மேலே வந்து சீடு நம்ம இங்கே போடுறோம் அப்படின்னா இதில் இங்கே வந்து சீடு வந்து நிற்கும்.
ஓகே. ஓ! சரி, சரி.
ஸோ இங்கிருந்து வந்து எடுத்து சாப்பிடும்போது வேஸ்ட்டு ஃபுல்லாக இங்கே கலெக்ட் ஆகிக்கும்.
ஓகே.
ஸோ வேஸ்ட்டை வந்து நம்ம இப்படி கீழே எடுத்து கொட்டிக்கலாம்.
ஓ! சூப்பர்.
சப்போஸ் அதில் வந்து சீடு இருக்குது அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து ரீயூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
இதுக்கு வேரியஸ் சைஸ் இருக்குது, சிறுசு பெருசுன்ட்டு வேரியஸ் சைஸஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ இது வந்து கேஜிக்கு இம்போர்ட்டட் கேஜின்னா அந்த ஃப்ரண்ட்டு நம்ம டீ கப் மாட்டுறோம் இல்லைங்களா, அதை ரிமூவ் பண்ணிட்டு அதில் ட்ரில்லோட வச்சு மாட்டிக்கிற மாதிரி.
ம். இது ஓகே.
ஸோ பேர்ட்ஸ் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி சின்னதெல்லாம் வச்சிருக்கோம், ஒரு ஒரு பேர் பஜ்ஜீஸ் வச்சிருக்கோம்னா ரெண்டு மூணு நாளைக்கு சீடு சஃபிஷியண்டாக இருக்கும்.
ஓகே. சோ இது எந்தெந்த பேர்ட்ஸ்க்கு நான் இந்த ஃபீடர் யூஸ் பண்ணலாம்?
இது வந்து உங்களுக்கு ஸ்மால் அண்ட் மீடியம் பேர்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க.
ஓகே.
ரொம்ப பெரிய சன்கனூர் மாதிரி இருக்கிற பேர்டுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் வெயிட்டாகவும் கொஞ்சம் ஹெவியாகவும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆளுங்க, தள்ளி விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி. <laughs> ஓகே.
ஸோ நம்ம small African love birds, cockatiel, budgies, finches இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம்.
ம். ஓகே. இது என்னதுண்ணா?
இது வந்து பாத் டப்புங்க.
பாத் டப். ஓகே.
இது வந்து பாத் டப் அப்படின்னா நம்ம இம்போர்ட்டட் கேஜ் இருக்கு இல்லைங்களா, அதில் centre door centre door open பண்ணி நீங்கள் வந்து உள்ள ஃப்ரண்ட்ல வச்சு கொடுத்தீங்க அப்படிங்கன்னா இப்படி இருக்கும்.
ஆமா. okay. ஓ! ஓகே.
கேஜில் வந்து இப்படி இருக்கும்.
ஓகே. சரி.
ஸோ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓ! ஓகே.
ஸோ இந்த தண்ணி சவுண்டுக்கு பேர்டு வந்து குளிக்க ஆரம்பிக்கும், தண்ணி தெறிக்காது.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது இவங்களுக்கு உள்ள குளிக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஷவர் ஃபீலிங் கிடைக்கும்.
ஓ! சூப்பர்.
தண்ணி ரொட்டேட் ஆகிற அந்த தண்ணி திருப்பி திருப்பி தெரிச்சிட்டே இருக்கிறனால ஒரு ஷவர் ஃபீலிங் கிடைக்கும். Small கன்யூர் வரைக்கும் நீங்கள் sun conure ஸ்மால் கன்யூர் வரைக்குமே ஸ்பேஸ் கரெக்டாக தான் இருக்கும்.
Okay. Okay.
காக்கடைலுக்கும் யூஸ் கொடுக்குறாங்க, பண்ணுறோம்.
Okay.
Budgies, finches எல்லாத்துக்குமே போடலாம்.
ஓகே.
இது என்னென்னா உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் எடுத்துடலாம்.
Correct.
பெர்மனெண்ட்டாக உள்ள வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ஓகே.
தண்ணி மாற்றுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். அண்ட் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. ஆமா.
உள்ள பேர்டு நின்று குளிக்கிறத நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்கறதுக்கு நல்லா வேற ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்க்கும்போது.
<laughs> ஓகே. சரி.
ஸோ அதுக்கு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக இந்த பீஜனுக்கு வைப்பாங்க.
சரிண்ணா.
பெரிய பேர்டுக்கு காக்டெயிலு, பீஜன் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு five hundred M L feeder கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது சீடு பெரிய சீட்ஸ் எல்லாம் வெளியே வர்றது கொஞ்சம் இது சின்ன சீ இதுனா ஃபீடர் இந்த மாதிரி வரும்.
ஓ!
ஸோ இது ஸ்மால் மவுத்தாக இருக்கும்.
ஓகே.
இதுலேயே பிக் மவுத்தும் வரும்.
ஓகே. ஓகே.
ஸோ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு சின்ன பேர்ட்ஸ்களுக்கெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வாட்டரோ இல்லாட்டி சீடோ ஃபில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னு அந்த லெவலுக்கு தீர தீர கீழே வந்துட்டே இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே.
நம்ம ரெண்டு மூணு நாள் வெளியில் போகிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இதெல்லாம் அந்த டைப்பில் வர்றது தான்.
ம். ஓகே.
ஸோ இது இந்த டைப்பில் வர்றது இதுவும் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஃபீடர் தான்.
ஓகே.
இது டீ கப்புக்கு பதிலாக மாட்டுறது. கேஜ் இம்போர்ட்டட் கேஜில் டீ கப்புக்கு வெளியிலேருந்து அந்த பைப் வாட்டரோ இல்லாட்டி நம்ம சீடோ ஃபில் பண்ணி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு சீடு இதுலேருந்து அப்படியே உள்ளே சாப்பிட சாப்பிட கம்மியாகிட்டே இருக்கும்.
ஓ! ஓகே. சூப்பர்.
ஸோ இது வந்து உங்களுக்கு இது இத்தாலியன் மேக் அப்படிம்பாங்க.
ஓகே.
உடையாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
சரி.
இதுக்கு கப்பு இந்த கிளிப்பெல்லாம் தேவையில்லை.
சரி.
நீங்கள் வாட்டரோ இல்லாட்டி சீடோ ஃபில் பண்ணி கேஜை சும்மா சொருகுனீங்கன்னா போதும்.
ஓகே.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு இங்கே வந்து நிற்கும். இந்த போர்ஷன் மட்டும்தான் கேஜுக்குள்ளே இருக்கும்.
சரி சரி. ஓகே.
ஸோ உங்களுக்கு சீடு, வாட்டர் இந்த மாதிரி இருக்கிறதுல பேர்டு குடிச்சு பழகிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் வந்து வேஸ்டேஜ் ஆகாது.
ஓகே. அண்ட் கிளீனாவும் இருக்கும்.
ரெண்டாவது க்ளீனாக இருக்கும்.
Okay.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம ஊரில் இல்லை அப்படின்னாலும் இதுல எல்லாம் கொடுத்து பழக்கிட்டோம்னா பேர்டுக்கு வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை, தண்ணி இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது.
Okay. ஓகே.
மற்றபடி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மல் ஃபீடர், கப் ஃபீடர்பாங்க இல்லைங்களா, அது Hundred ML இருந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் ஃபீடர் இருக்கு.
ஓகே. Okay. Okay.
இது பெருச்சோட அந்த குச்சி மாதிரி வர்றது, குச்சி இல்லாத டைப்பு இந்த மாதிரி வருது.
ஓகே.
அதுலேயே நிறைய fashion, D cup, square, rectangle அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வர்றதுங்க.
Okay. ஓகே மக்களே, இந்த வீடியோல நம்ம பேர்ட்ஸுக்கு வேணுங்கிற ஆக்சசரிஸ் எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ பேர்ட்ஸுக்கு வேணுங்கிற அந்த feeders, different water bottles, trays, perches இது எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் பேர்ட்ஸுக்கு வேணுங்கிற நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இன்னும் டாய்ஸ், மெடிசன்ஸ் இது எல்லாமே இருக்கு. அது எல்லாம் இந்த ஒரு வீடியோலயே கவர் பண்ண முடியல. அதனால அடுத்த வீடியோலயும் பேர்ட்ஸுக்கு வேணுங்கிற எக்ஸ்க்ளூசிவ் டாய்ஸ், மெடிசன்ஸ் இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். Stay tuned with Mighty Feathers.